அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாகவே இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. கோடியில் ஒரு நாள் அப்படின்னு கூட இந்த நாளை சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் அத்தனை சிறப்பம்சங்கள் ஒன்றாவே சேர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் முதல் தேதி, ஆடி மாதத்தின் 16ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறதே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள், இது உங்களுக்கு தெரியும். அதிலும் இது பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை. சாதாரண வெள்ளிக்கிழமையே சிறப்புங்கும்போது ஆடி வெள்ளி அப்படிங்கிறது எத்தனை சிறப்பு வாய்ந்ததுன்னு நீங்களே வந்து நினச்சி பாருங்கள். அடுத்ததாக இன்றைக்கி மாதத்தின் முதல் தேதி, தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அது ரொம்பவுமே ஒரு விசேஷமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் மாதம் முழுக்க வந்து தொடரும். அதனால தான் இந்த நாளில் ஒரு சில பணவசிய பரிகாரங்கள் எல்லாம் நம்ம செய்யும்போது மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்வை வளமாக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதியானதும் இருக்குது. இதுவே ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா 8ங்கிற எண்ணில் வந்து இருக்குது. அதாவது ஆகஸ்ட்டுங்கிறது 8வது மாதம். இந்த 8ங்கிறதே அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இந்த அஷ்டமி திதியும் பார்த்திங்கன்னா 8வது திதி. இது எல்லாமே சேர்ந்து பணம் சம்பந்தப்பட்ட நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து தீர்க்கும்னு சொல்லலாம். இவை தவிர இன்றைக்கி நமக்கு 897, 786, 718, 781 இந்த எல்லா சேர்க்கையுமே வந்து இருக்குது. இந்த சேர்க்கையெல்லாம் எப்படி வருது என்பது குறித்து 2 பதிவுகளில் நான் சொல்லிட்டேங்க. நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா அந்த பதிவு பாருங்கள். திரும்ப திரும்ப இதிலேயே விளக்கம் சொன்னோம்னா உங்களுக்கு வந்துட்டு டைம் தான் வந்து வேஸ்ட் ஆகும். இன்றைக்கி இந்த சிறப்புகளெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சக்தி வாய்ந்த நாளில் பணவசிய நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு 100% பலனை வந்து கொடுக்கும். இந்த பணவசிய நேரம் அப்படிங்கிறது சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான நேரம்னு சொல்லலாம். இன்றைக்கி மொத்தம் நமக்கு 4 நேரங்கள் வந்து இருந்ததுங்க. இதில் ஒரு நேரம் குறித்து நான் மதிய பதிவில் வந்து சொல்லிட்டேன். ஒருவேளை அந்த நேரத்தை தவறு விட்டவங்க கவலைப்பட வேண்டாம். இப்போ நான் உங்களுக்கு 2 விதமான நேரங்கள் சொல்கிறேன். இந்த 2 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நான் சொல்கிற இந்த எளிமையான பணவரவு பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். சரி, இப்போ அந்த மீதி இருக்கக்கூடிய பணவசிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு வரக்கூடிய 7 மணியிலிருந்து 7:30, மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு 30 நிமிஷம். அடுத்ததாக இரவு 9 மணி 30 நிமிஷத்துலேருந்து 9 மணி 54 நிமிஷம். இதில் பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த 24 நிமிஷங்கள் வந்து இருக்குது. மொத்தம் நமக்கு அதில் ஒரு 30 நிமிஷம், இதில் ஒரு 24 நிமிஷம். இந்த நிமிஷத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறது நல்லது.
இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. 10 ரூபாயோ 20 ரூபாயோ 500 ரூபாவோ 100 ரூபாவோ ஏதாவது உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு 20 ரூபாய் நோட்டு எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா அதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். பச்சைங்கிறது குபேரருக்கு உரியது, பணவசியத்துக்கு உரியது. அதனால் 20 ரூபா நோட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு நல்லா அது சுருக்கமெல்லாம் இல்லாத மாதிரி உங்களுடைய விரலாலேயே வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து நீவி விடுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை நம்ம வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்து தான் செய்யணும். நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி தான் உட்காந்து செய்யணும். இப்போ இந்த ரூபாய் நோட்டை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் அது மேலே வந்துட்டு வைக்கிற மாதிரி வரும். எப்போதுமே மாதத்தின் முதல் நாள் அன்றைக்கி இந்த பரிகாரத்தை செய்யும்போது மாதம் முழுக்க வந்து பணவரவு இருக்குங்க. அதுவும் இது வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுனால கூடுதல் சிறப்பு. அதுவும் ஆடி வெள்ளி. மேலும் இன்றைக்கி நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நிறைய பணவரவுக்குண்டான சேர்க்கைகள் எல்லாம் இருக்குதுன்னு. அதனால் 100% உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே வந்து கிடைக்கும். இப்போ இந்த ரூபாய் நோட்டை முதல்ல நீங்கள் விரித்து வச்சு அதில் இருக்கக்கூடிய அந்த ரூபாயினுடைய மதிப்பு 20 ரூபான்னு போட்டிருக்கா அதை பாருங்கள். சீரியல் நம்பர் படிங்க, முன்னாடி பின்னாடி எல்லாமே வந்துட்டு நீங்கள் கவனிங்க. ரூபாயை நீங்கள் கவனிச்சிங்கன்னா அது உங்களை கவனிக்க ஆரம்பிச்சிரும், உங்களை தேடி வரவும் ஆரம்பிச்சிரும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த நோட்டை வந்து நல்லா விரித்து வச்சுட்டு இப்போ இதில் ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து வைங்க. பச்சை கற்பூரங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாகவும் பார்க்கப்படுது, மகாவிஷ்ணுவின் அம்சமாகவும் பார்க்கப்படுது. நல்ல ஒரு பணவரவை ஈர்க்கும், நேர்மறை ஆற்றலை அதிகரித்து தரும். இது ஒரு சிறு துண்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையானதுன்னு பார்க்கும்போது ஒரு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக எடுத்துக்கிறது சிறப்பு. இதில் நீங்கள் ஒன்றுன்னு எடுக்கிறத காட்டிலும் ரெண்டு எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது இன்னும் விசேஷம். அது காரணம் இருக்குது, அதை நான் இன்னொரு பதிவில் வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் 2 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக 2 வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதனுடைய நறுமணம் நமக்கு ரொம்ப நாளைக்கு வந்து வரும். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா சிறு துண்டு பட்டை. இந்த பட்டை சுருள் பட்டையாகவும் இருக்கலாம், சாதாரணமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய பட்டையாகவும் இருக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா இந்த பட்டைக்கு பணவசி சக்தி அதிகம். இப்போ நான் என்னென்ன பொருட்கள் சொல்லியிருக்கேன், ஒரு ரூபாய் நோட்டு, அதில் ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம், 2 கிராம்பு, 2 ஏலக்காய், சிறு துண்டு பட்டை, இதெல்லாம் வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, இதை முதல்ல எடுத்துக்கோங்க. இதை நல்லா பேனா மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ரூபாய் நோட்டில் நடுவில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுங்க. முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள். அதை எட்டையே வந்து நம்ம படுக்க போட்ட மாதிரி பார்த்தோம்னா அதுதான் இன்ஃபினிட்டி சிம்பிள். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த 8 8 சேர்க்கை இருக்கிறதுனால இந்த சிம்பிளை பயன்படுத்துறது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். மேலும் பணம்ங்கிறது நமக்கு வாழ்நாள் முழுக்க வந்துகிட்டே இருக்கணும், முடிவில்லாமல் வந்துகிட்டே இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ பச்சை கற்பூரத்தில் நம்ம இப்படி இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கிறோம். இப்போ மீதி பச்சை கற்பூரம் இருக்கிறத அப்படியே நீங்கள் அந்த ரூபாய் நோட்டில் வைங்க.
அடுத்து இந்த கிராம்பு, ஏலக்காய், பட்டை இது எல்லாத்தையுமே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ரூபாய் நோட்டை வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் எப்படி மடிப்பீங்களோ அப்படி வந்து மடிச்சுக்கோங்க. இல்லைன்னா சுருட்டுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக வந்து சுருட்டிக்கலாம். இப்போ இதை நீங்கள் ஒரு வெள்ளை நிற நூல் வச்சு கட்டிருங்க. சும்மா ஒரு 4-5 சுற்றி சுற்றி ஒரு 6 முடிச்சு வந்து நீங்கள் போட்டுருங்க. ஏன்னா வெள்ளை நிறம்ங்கிறது சுக்கிரனுக்கு உரியது. இப்போ இந்த ரூபாய் நோட்டை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும் அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதன் மூலமாக பணம் வந்து நமக்கு அதிகப்படியாக சேரும். வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது I attract more money, I attract more money, I attract more money இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். அடுத்து அப்படியே கண்களை மூடி இந்த பணமானது பல்கி பெருகிருச்சு, இந்த 20 ரூபா வந்து 20 கோடியாக மாறிடுச்சு, 20 லட்சமாக மாறி இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். உங்களுக்கு பண கஷ்டங்கிறதே ஒன்று இல்லைன்னா எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை இப்போ அப்படியே உங்கள் முன்னாடி வந்து கொண்டு வாங்க. உங்களுக்கே வந்து இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வந்து பரவும். அப்போ தான் இந்த மெத்தட் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போது இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு செலவே செய்யாத மாதிரி, அதாவது இந்த மாதம் மட்டும் நீங்கள் செலவு செய்யாத மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டோ, இல்லை வெள்ளை நிற துணியில் சுற்றியோ, இல்லை நீங்கள் எப்படி ஒரு பேப்பரில் சுற்றியோ, அதுக்கு உங்கள் வசதிக்கு படி நீங்கள் ரெடி பண்ணி இதை வந்து பீரோலையோ பர்ஸ்லேயோ வந்து வச்சுக்கோங்க. இது இந்த மாதம் முழுக்க வந்துட்டு உங்கள்கிட்டயே இருக்கட்டும். ஏன்னா இது வந்து எங்கே இருக்குதோ அங்கே தான் நமக்கு பணம் வந்து அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இதை நீங்கள் செலவு பண்ணாதீங்க. அதனால தான் மினிமமான அமௌண்ட்டை 20 ரூபாயவே வந்து நான் எடுத்துக்க சொன்னேன். இப்போ ஒரு மாதம் கழித்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம் காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். ஆனால் இந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த காசை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வாங்குங்க, சாமிக்கு பூ வாங்குங்க, இது மாதிரி ஏதாவது ஒரு செலவுக்கு பயன்படுத்திக்கோங்க. முக்கியமாக கல் பூ வாங்குறதுக்கு இது பயன்படுத்துறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் ஏற்கனவே நான் சொன்ன அந்த பரிகாரங்களெல்லாம் நீங்கள் செஞ்சுருந்தாலும் கூட அவசியமாக இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை இந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது இரவு வரக்கூடிய 8 to 9 சுக்கிர உரையில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஆனால் இன்றைக்கி அவசியம் இதை செஞ்சுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.